Praise the Lord. Brothers and sisters, உங்களை கர்த்தருக்குள்ளாக வாழ்த்துகிறேன். பெராக்காவின் நற்செய்தியிலிருந்து இந்த மினிஸ்ட்ரீஸ்லேருந்து உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் கர்த்தருக்குள்ளாக ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. இந்த நாளுக்குரிய வசனத்தை எடுத்துக்கலாம். இந்த நாளுக்குரிய வசனம் ஏசாயால கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏசாயா அம்ப ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தெட்டு எட்டு எல்லாருக்கும் ரொம்ப வந்து ரொம்ப ஃபெமிலியரான வேர்ஸ். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அப்பொழுது உன் வெளிச்சம் விடியற்கால வெளுப்பு போல எழும்புமா, அப்புறம் வந்து உன்னுடைய சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்த்திரும், சீக்கிரமா துளிர்க்கும். ஓகேவா? அப்புறம் உன் நீதி உனக்கு முன்னால செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தத்தை நம்மளுக்கு கொடுக்கிறார்ல. வேதத்துல நம்ம வாசிக்கும் பொழுது ஆறுதலான வசனங்கள், ஜீவனுள்ள வார்த்தைகள், அது மற்றவர்களுக்கு இல்லாதது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் நம்ம பாக்கியவான்களா இருக்கிறோம்ல. கர்த்தர் காலையில ஒரு வெளிச்சம் வருது, அந்த வெளிச்சம் அப்படியே இருக்கிறது இல்ல, அந்த வெளிச்சம் அப்படியே எழும்பி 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 அப்படியே எப்படி பிரகாசமா வருது இல்ல, அது போல நம்மளுடைய வாழ்வு பிரகாசமா இருக்கும்னு கர்த்தர் சொல்லுகிறார் இல்லையா? அந்த வாழ்வு பிரகாசமா இருக்கணும்னா உலகத்தின் ஒளியாகி இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையில பிரசன்னரா இருக்கணும். நம்ம இந்த வார்த்தையை மாத்திரம் எடுத்துக்கொள்கிறவர்களா இருக்கக்கூடாது. அது நான் ஒவ்வொரு முறையும் எனக்கு கர்த்தர் கத்து கொடுக்கிற காரியம் தான் இந்த நாட்கள்ல. நானும் சிறு வயதுல அப்படி படிச்சுட்டு அப்படியே மூடிடுறது. ஆனா அந்த வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறும், கர்த்தர் அதற்காக என்ன வைத்திருக்கிறார், எப்படி இருந்தா இப்படி இந்த நீ உன்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு செழிப்போட இருப்ப அப்படின்ட்டு. உன் சீ சுக வாழ்வு சுக வாழ்வு சீக்கிரமா துளிர்ச்சிடும். ஒளியாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை சீக்கிரமா சு துளிர்க்க தான் செய்யும், சுகம்தான் கிடைக்கும். ஏன்னா அவர் வந்து பரிகாரி, எல்லா நோய்களுக்கும் பிணியாளிய கர்த்தர்கிட்ட தான் ஔஷதமே இருக்குது. அதனால அவருடைய ரத்தம் தானே ஔஷதம். சுக வாழ்வு சீக்கிரமா துளிர்க்கும். நமக்கு முன்பாக நீதி செல்லும். நீதி அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நீதி வந்து ஏதோ ஒரு இது தப்பு பண்ணிட்டோம், நீதி கிடைக்கணும், நம்ம எதையோ இழந்துட்டோம், நீதி கிடைக்கணும், அது ஒரு உலக பிரகாரமான நீதி இருக்கதான் செய்யுது. ஆனா நம்ம கர்த்தருடைய பார்வையில பார்க்கும் பொழுது நீதின்றது என்னன்னா, கர்த்தருடைய வழிகளை நடக்கிறது நீதியா இருக்குது, அவருக்கு பிரியமானபடி செய்யறது நீதியா இருக்குது, அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிஞ்சு அவருக்கு பிரியமானபடி இருக்கிறது, அவர் இருதயத்துக்கு ஏற்றவர்களா நம்ம இருக்கிறது.
அவருடைய நீதியை நடப்பிக்கிறது இல்லையா? தாவீதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்றாரு. அப்ப தாவீது வந்து என்ன பண்ணுவார்? அதுக்கு நான் பாவம் பண்ணாம இல்ல அவரு. அந்த தாவீது கர்த்தருடைய நீதிகளை நிறைவேற்றிருப்பார் இல்லையா? அப்ப கர்த்தருடைய நீதின்றதுன்னா இந்த உலகத்துல நம்ம உண்மை உள்ளவர்களா வாழணும், ஒழுக்கம் உள்ளவர்களா வாழணும், கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களா வாழணும், ஆஹ் கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழணுன்றதுதான் நீதி இல்லையா? அந்த நீதியை தான் இது குறிப்பிடுறது. அப்ப நம்மளுடைய நீதி நம்மளுக்கு முன்னால செல்லும். கர்த்தர் நம்ம கூட இருக்கும் பொழுது அந்த நீதி நம்மளுக்கு முன்னால தானே சென்றாகணும். அது நம்மளுக்கு உதவி செய்யுமே. கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்துல நம்மளுக்காக விட்டு சென்றிருக்கிறார். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மள என்ன செய்வார்? கைட் பண்ணுவார். இந்த வழியில போ, இது நீதி, இதுதான் கர்த்தருக்கு பிரியம். சில சமயத்துல நம்மளுக்கு எந்த வழி நீதி உள்ள பாதைன்னே தெரியாது. நம்ம பாட்டுக்கு இது செம்மையான பாதைன்னு போவோம். ஆனா அதுவோ நம்மளுக்கு வந்து இடுக்கமா இருக்கும். அதாவது உலக பிரகாரமான இடுக்கு, இடுக்கமான வாசல் வழியா பிரவேசிக்கணும். ஆனா வந்து இடுக்க கஷ்டமான பாதையா இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்லுகிற போது அவருடைய நீதிக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் எல்லாத்துக்கும் நம்ம கீழ்ப்படிஞ்சோம்னா நம்ம நீதி ஓங்கினதா இருக்கும்ட்டு இந்த வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தருடைய மகிமை நம்மளை பின்னால காக்குமா. கர்த்தருடைய மகிமை காக்க தான் செய்யணும். கர்த்தர் நம்மளோட இருக்கிறார். அவர் கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளா நம்ம இருந்தோம்னா கர்த்தருடைய மகிமை என்ன செய்யும்? நம்மளை காக்கும். கர்த்தருடைய மகிமை இல்லாம நம்மளால வாழவே முடியாது. ஒருத்தர் கர்த்தரை பத்தி பேசும்பொழுதோ பாடும் பொழுதோ நம்ம தினமும் பாடுறோம். கிறிஸ்தவங்க தினமும் தானே பாடுறோம். ஆனா நம்ம வந்து அவருடைய மகிமை இல்லாம, அவருக்கு மகிமையை செலுத்தாம அப்படி பாடணும்னா என்ன பிரயோஜனம் இருக்குது இல்லையா? அப்ப கர்த்தருடைய மகிமை நம்மளோட கூட இருக்கணும்னா அவருடைய நீதியை நிறைவேற்றுகிறவர்களா நம்ம காணப்படணும். இந்த வசனத்தின் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அது எப்படி தொடங்குது பாருங்க. அப்பொழுது, எப்பொழுது, அதுதான் நம்ம வந்து என்ன செய்யணும், பேக் போய் பார்க்கணும். என்ன சொல்றாரு ஆண்டவர். அதுல என்ன சொல்றாருன்னா, ஒன்னும் இல்ல, நம்ம அடிக்கடி செய்யற விஷயங்கள் தான், அதை மனப்பூர்வமா செய்யுங்கன்னு சொல்றாரு. அவ்வளவுதான். பசியா இருக்கிறவங்களுக்கு ஆகாரத்தை கொடுங்க, வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரத்தை கொடுங்க, இல்ல துரத்துண்டவர்களை சேர்த்து கொள்ளுங்க. இதெல்லாம் அது மாதிரி எளியவர்கள், சிறுமையானவர்கள், இவர்களையெல்லாம் நீங்க சேர்த்து கொள்ளும் பொழுது அது கர்த்தருக்கு பிரியமானதா இருக்குது. அந்த முந்தின வசனம் படிச்சீங்கன்னா அதுல ரொம்ப தெளிவா அழகா சொல்றாங்க, இதையெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா அப்பொழுது. அப்ப நம்ம என்னென்ன செய்யறோம், இந்த வசனத்தை மாத்திரம் வாக்குத்தத்தமா எடுத்துக்கிறோம், கேலண்டர்ல போடுறாங்க இந்த வசனத்தை மாத்திரம். அது எப்படி இருந்தா எப்படின்றத அதை சொல்லி கொடுத்தாங்கன்னா எல்லாமே நம்ம வந்து என்ன செய்வோம், அதை கையாளுகிறவர்களா காணப்படுவோம். துரத்துண்டவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறதுனா சிறுமையானவர்கள், எளியவர்கள், அவர்கள் இல்லாதவர்கள், அவர்களை உங்கள் வீட்டுல சேர்த்து கொள்ளுகிறது. அப்படி சிறுமைன்றது என்ன காமிக்குதுன்னா அவங்களுடைய இயலாம, அவங்களுடைய வந்து பொருளாதாரத்துல குறைவுபட்ட நிலைமை, அதை காட்டும்பொழுது நம்ம என்ன செய்யலாம், நம்மளுக்கு சௌக்கியம் இருக்கிறவங்களா இருந்தாக்கா அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து அவங்க ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து அது மாதிரி பண்ணலாம். அதுதான் சிறுமையானவர்களை சேர்த்து கொள்ளுகிறது. அப்புறம் வந்து ஃபேமிலியில வந்து தள்ளுண்டு போய் ஒரு மாதிரி ஃபெயிலியரா லைஃப்ல இருந்தாங்கன்னா அவங்களோட ஆண்டவரை பத்தி பட்சமா பேசுறது, அவங்க இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ சாஃப்டா நம்ம பேசணும்னா அவங்க சமாதானத்தை கொடுக்குற கர்த்தரை அறிவாங்கன்னு சொல்றேன். அதை வந்து பசி உள்ளவங்களுக்கு ஆகாரம் கொடுக்குறது, இதை நம்ம நிறைய பண்ணுவோம். ஆனா முழு மனசா பண்ணணும். நிறைய ஹார்ட் ஹார்ட்டட் பர்சன்ஸும் இருக்கிறாங்க, அது பார்த்துட்டு போயினே இருப்பாங்க. அவங்க சீமான்களா இருப்பாங்க, ஆனா ஏழைகளுக்கு இறங்கவே மாட்டாங்க. ஆனா ஏழைகளுக்கு இறங்குறவன் என்ன செய்யறான், கர்த்தருக்கு கடன் கொடுக்குறானா. கடன் கொடுக்குறான், கர்த்தருக்கு போய் நம்ம கடன் கொடுக்குறோமா? எப்படி எழுதப்பட்டிருக்குது வேத வாக்கியம் பாருங்களேன். நம்மளை எவ்வளவா ஆண்டவர் உயர்த்தி வைக்கிற, இந்த சிறியர்ல எதை செஞ்சீங்களோ அதை எனக்கு செஞ்சீங்கன்றார். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கர்த்தர் பைபிள் படிக்கிறது, நான் கர்த்தருக்கு உண்மையா இருந்தேன்னு வாழறது அது போதும் நினைக்காம நம்ம கர்த்தருக்கு பிரியமான தேவ அன்போடு ஒருத்தர் ஒருத்தர் தாங்கி இல்லாதவங்களுக்கு உதவி செய்து, இப்ப எல்லாமே விசுவாசிகளை பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாருமே உதவுறவங்களா தான் இருப்பாங்க. ஒருத்தர் ட்ரெஸ் இல்லைன்னு வந்து கேட்டால் கொடுக்காம இருப்போமா? நம்ம போடாத ட்ரெஸ்ஸுங்க இல்லை வேண்டாம்னு ஒதுக்கி பீரோல வச்சிருப்போம், அதை எடுத்து கொடுப்போம் இல்லையா? ஆனா அதுலயும் சிலர் தேர்ந்தெடுத்து ஒன்றும் ரொம்ப இதுவா இருப்பாங்க. அதனால அந்த மாதிரி ஹார்டா இருப்பாங்க, எதுவுமே கொடுக்கவே மனசு வராது அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வாக்கு தத்தம் செல்லாது. அதனால நம்ம என்ன செய்யணும், கர்த்தர் என்ன பிரியப்படுகிறார் அதை செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்வு என்ன செய்யும், நம்மளுடைய வெளிச்சம் அந்த விடிய கால வெளிச்சத்தை போல எழும்பி பிரகாசிக்கும். வர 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 பிரகாசிச்சுனே போவோம். சுக வாழ்வு இருக்கும். சுகம் இல்லைன்னா என்ன இருக்கு, கோடி பணம் இருந்து சௌக்கியம் சுகம் இல்லைன்னா வேஸ்ட் தானே. அப்ப கர்த்தர் அண்டி இருக்கும் பொழுதுதான் அந்த சுகம் வரும். நமக்கு முன்பாக நீதி போகும் பொழுது நம்ம அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படுகிறதுக்கு பலன் கிடைக்கும். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி, என்னுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படின்னு ஆண்டவர் சொல்றார். கீழ்ப்படிந்தா நான் உனக்கு நிறைய ஆசீர்வாதத்தை தருவேன் அப்படின்னு வேதத்துல நம்ம நிறைய ப-, பாக்குறோம் இல்லையா? அப்ப அவருடைய நீதியை நிறைவேற்றும்படியா கர்த்தர் பலத்தை கொடுப்பாரு. அவருடைய மகிமை நம்மை மூடிக்கொள்ளும். அவருடைய மகிமை மூடிக்கொண்டாலே எந்த அந்தகார சக்திகளும் நம்மை நெருங்கிறதில்லை. நம்ம கர்த்தருக்குள்ளாக ஜெயம் எடுப்போம். எல்லா பொல்லாத ஆவிகளையும் ஜெயிக்க பலன் கொடுப்பார் ஆண்டவர் சொல்றார். இந்த வசனத்தை சு-, சுதந்திரித்து நம்ம கொள்ளணும்னா அவர் என்ன சொல்லுகிறார், கர்த்தர் என்ன சொல்லுகிறார்ன்றதை நம்ம பார்த்து அதை நிறைவேற்ற பிரயாசப்படுவோம். இந்த நாள்ல நம்ம நிறைய பேர் அதை செஞ்சிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இன்னும் நம்ம ஆண்டவருக்குள்ள எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் அவருக்கு பிரியம்னு ஆராய்ஞ்சு அதை செய்து கர்த்தருக்கு பிரியமானவங்களா வாழ்வோம்னு சொல்றேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஆமென்.
பெராக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம்.